அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? எல்லாருக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள். Happy mothers day. Okay, நான் இன்றைக்கு உங்களோட சமைக்க வந்திருக்கிறேன். ஒரு கிழமையாக வீடியோ போடையில் எனக்கு உடல் நலம் சரியில்லாததால் போக முடிய போட முடியலை. இப்போ இன்றைய நாளிலும் நான் ஒரு இந்த கத்தரிக்காய், இதை பாருங்கள், இந்த பெரிய கத்தரிக்காய், இந்த கத்தரிக்காயில் ஒரு கறி செய்து காட்ட போகிறேன், குழம்பு வச்சு காட்ட போகிறேன். மிகவும் சுவை சுவையாக இருக்கும், அருமையான இது நல்ல கத்தரிக்காய். ஊரில் சொல்லுவார்கள் என்னண்டு, இந்த முட்டி கத்திரிக்காய் என்று சொல்லுவார்கள். அதனால இந்த அந்த ஷேப்பில் இருக்கிறபடியா, பானை வடிவத்தில் இருக்கிறபடியா அப்படி ஒரு பேரை வச்சுக்கிறார்கள். அந்த கத்திரிக்காயை தான் நான் இப்போ உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். என்னோட கூட வாங்கோ, எப்படி செய்கிறேன்ன்றதை உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். முழுசாக வடிவாக உறைஞ்சி கழுவிட்டேன். இது நான் அண்டைக்கு கடைக்கு போய் இதை கண்டொன்று வாங்கிட்டேன். ஊரில் ஊருண்ட நினைப்பு வந்துச்சுது. அங்கே ஒயிட் கலரில் இருக்கும், இங்கே வயலட் கலரில் இருக்குது. கட் பண்ணுவோம். நல்ல பிஞ்சு கத்திரிக்காய் இந்த சைஸில் நாங்கள் வெட்டினா சரி. ஓகே, இப்போ இப்போ வெட்டின கத்திரிக்காயை நாங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்செடுப்போம். நாங்கள் ஆயிலெல்லாம் நல்லா ஹொட்டாக வெந்துட்டு இப்போ நாங்கள் இதை பொரிப்போம். இதுகளெல்லாம் நல்ல கோல்டன் ப்ரௌனாக வரவணும். நல்லா அப்போ இது இந்த எண்ணெய் அது விட்டு கொடுத்துடும், கலகலண்டு வரும். அப்படி இந்த இதெல்லாம் நீங்கள் எடுக்கணும். நல்ல கலகலண்டு, அதுக்காக கருக விடாதீங்க, நல்ல கலகலண்டு இருக்க எடுக்க வேணும். இப்போ பாருங்க, இன்றைக்கு மதர்ஸ் டே என்று தானே நாங்கள் கொண்டாடுறோம். எங்களோட தாய் தகப்பன் எங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தார்கள். இப்போ நினைக்கும் போது எங்களுக்கு இவ்வளோ கண்ணீர் வருது. அடுப்பு நெருப்பு வெப்பத்தை குடிச்சு அப்பத்தை சுட்டு தந்த தாய் இவ்வளவுக்கு எங்கள் மேலே இவ்வளோ க இதாக பிரியமாக இருந்திருக்குங்கள் தாய் தகப்பன். நிச்சயமாக தாய் தகப்பனை கனப்படுத்த வேண்டும். கத்தரிக்காய் பொரிச்செடுக்க எனக்கு எவ்வளோ நேரம் செல்லும். இது கரண்ட் அடுப்பில் நாங்கள் செய்கிறோம். அம்மா என்ன செய்வா, விறகு அடுப்புலாம் செய்வா. எத்து அவ்வளோ பேருக்கும் பொரிக்கிறோண்டா எத்தனை கத்திரிக்காய் பொரிக்க வேணும், அதுவும் விறகு அடுப்பில்.
எத்தனையோ பேர் வருவார்கள் சாப்பிட, அம்மாண்ட கையால் சாப்பிட அவர்களுக்கு நல்ல விருப்பம், அம்மா நல்லா டேஸ்டாக செய்வான்ட்டு வருவார்கள். அவர்களுக்கும் மனம் கூணாமல் சிரிச்ச முகத்தோட சாப்பாடு பகிர்வா கொடுப்பா. அப்படி இந்த காலத்தில் நேரம் இல்லை, அது இல்லை இது இல்லைன்னுட்டு ஓடினோம் ஓடினோம் ஓடினோம், எங்கே ஓடினமோ எனக்கு தெரியாது. ஆனால் உண்மையில விருந்தோம்பல்ன்றது நம்முடைய தமிழ் பண்பாடு. அதுக்கு நேராக எங்களை பெற்றார் எங்களுக்கு காட்டி தந்த ஒரு பாடம். எப்படி பெரியவர்களை கனப்படுத்தணும், எப்படி நாங்கள் அவர்களுக்கு சாப்பாடு பசிச்சு வந்தால் கொடுக்கணும். நீங்கள் உங்களுக்கு மட்டாக சமைக்காதீங்க, கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு கூடுதலாக சமைக்கணும். என்றால் திடீரென்று வந்துட்டால் நீங்கள் அவர்களுக்கு கொடுக்க வேணும் என்று சொல்லி அப்படித்தான் எங்களோட அம்மா அந்த காலத்தில் செய்தவா. மல்லி சீரக மிளகு திரிச்ச தூள், இது தனி மிளகாத்தூள் கொஞ்சம், மஞ்சள் தூள் கொஞ்சம் போடுவோம், பார்ப்போம். முடியுது. இந்த பாருங்க மஞ்சள் தூளும் போடுறேன். இப்போவே நான் தண்டுறேன் காட்டுறேன். இதுக்குள்ள கொஞ்சம் எள்ளு, வெள்ளை எள்ளு திரிச்சு வச்சேன்னா அதை போடுறேன். இப்போ எல்லாம் பொரிச்சு முடிஞ்சுது. நாங்கள் வெந்தயம், பெருஞ்சீரகம், மிளகா போட்டிருக்கிறேன், வெள்ளை வெங்காயம். ஏன்னா இந்த கத்திரிக்காய் குழம்புக்கு நிச்சயமாக நாங்கள் நிறைய வெங்காயம் போட வேணும். நிறைய வெங்காயம் போட்டால் தான் அதில் ஒரு சுவை வரும். அதுக்காக நான் இந்த சிவப்பு வெங்காயம் வந்து வெள்ளை வெங்காயம் வந்து வெட்டி போட்டிருக்கிறேன். இது நல்லா இதுவும் பொரியட்டும். நான் உங்களுக்கு விருந்தோம்பல் பற்றி சொன்னேன் தானே, இந்த பொரிக்கிற கேப்பில் உங்களுக்கு ஒரு விளக்கம் தாரேன். அதாவது விருந்தோம்பல் என்பது என்ன? இல்லாதவர்களுக்கு கொடுக்கிறது. ஆகலும் இனிமே இல்லைன்னாத ஏழைகள் பசியோடு இருக்கிறவர்களுக்கு கொடுக்கலாம், அவர்களை கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்கலாம். அதுக்காக நல்லா மிதமிஞ்சி சாப்பிட்றவே வேண்டாம் வேண்டாண்டு இருக்கிறவைக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொல்கிறேன், இந்த விருந்தோம்பல்ன்றது அதுகளுக்கு கொடுக்கணும், இல்லாதவர்களுக்கு கொடுங்க, அதில் பெரிய ஆசீர்வாதம். மற்றது நாம் வந்து எங்களுக்கு என்னத்தை சமைக்கிறோமோ அது அதுகளுக்கும் மனம் வந்து கொடுக்கணும். பழசானதில் கொடுக்குறதோ அல்லது வேண்டாம் வந்து இருக்கிறதோ கொடுக்குறதோ அது விருந்தோம்பல் அல்ல, அது ஒரு சரியான கேவலமான செயல். அப்படி செய்யக்கூடாது. இதை நாங்கள் யாரும் வீடு தேடி வந்து இல்லாதவர்கள் வருவார்கள், வந்து அமருங்கோ சாப்பிடுங்கோன்னு சொல்லி சொல்றது தான் உண்மையான விருந்தோம்பல். அப்போ நாங்கள் அதை நாங்கள் நல்ல நீதியாய் செய்யும்போது எல்லாம் ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிப்பார். இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இதுக்குள்ளே இதையும் போடுவோம். இதுக்குள்ள நாங்கள் வெங்காயம் பொரிஞ்சிட்டு தானே காஞ்ச மிளகாயை போடுவோம்.
நான் அந்த ஆயிலை ரிமூவ் பண்ணி விட்டுட்டேன். எவ்வளோ ப்ரௌனிஷாக இருக்குன்னு பாருங்க. இதை நாங்கள் ஓகே அதாவது வைப்போம். கொஞ்சம் மேலே எடுத்து வச்சுட்டு அடுத்த ஹாஃப் அங்கே எடுத்து வச்சுக்கலாம். அடுத்த ஹாஃப் இங்கே கறிக்கு யூஸ் பண்ண போகிறேன். இதுக்குள்ள வெந்தயம் இருக்குது, பெருஞ்சீரகம் இருக்குது. அப்போ இவைகளெல்லாம் இதுக்குள்ள வேற வேணுமென்றதுக்காக அரை அரை வாசியாக எடுத்தேன். ஓகே, இப்போ இதை கொஞ்சம் இந்த எண்ணெயில் இந்த மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் எல்லாத்தையும் நாங்கள் வதக்குவோம். இதில் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன் டொமேட்டோ. அது வந்து ரெண் ஒன்று ஒன்று ஒரு டொமேட்டோ. அதுக்குள்ள உப்பும் போட்டு வச்சுக்கிறேன். பிழிஞ்சு வச்சுக்கிற இந்த பழப்புளியின் சாறை இதுக்க விடுவேன். இதில் வந்து புளியும் விட்டேன் நான், அந்த தக்காளி பழமும் போட்டு நான் கொஞ்சம் கறியட்டும். அந்த வாட்டரை ஆட் பண்ணுவோம். சோஸ் நல்லா அவிய வேணும். ஓகே, எப்போதும் நான் சமையலுக்கு பசுப்பால் தான் உபயோகிக்கிறது. இதுக்குள்ள விடுறேன் கொஞ்சம் பசுப்பால். நான் நினைக்கிறேன் இந்த கரண்டியால் ஒரு மூன்று கரண்டி வரும். இது நல்லா கொதிக்கட்டும். நல்ல பபிள் வரக்கூடிய அளவுக்கு நாங்கள் கொதிக்க வைப்போம். நல்லா கொதிச்சுட்டு முருகை கொதிக்க விட்டுட்டேன். இனி நாங்கள் இந்த பொரிச்சு வச்ச கத்தரிக்காயும் ஆனியனையும் இதுக்கு போடுவோம். இப்போ பாருங்க, நல்ல தடிப்பாக வந்து எல்லாம் நல்ல கலராயும் வந்திருக்குது. நான் இப்போ இதை நான் பிளேட்டில் போட போகிறேன். ரைஸோடான் சாப்பிட போகிறோம். மதிய நேரம் மண்டபடியாக ரைஸை சாப்பிடுவோம். இப்போ பாருங்க, ஃபைனல் டச். எப்போதும் பருப்பு சாப்பிடக்க வெண்ணெயோ அல்லது நல்லெண்ணெயோ விட்டு சாப்பிட்டா சுவை அதிகமாக இருக்கும். பப்படம் உண்டு, மிளகாய் உண்டு. எப்பொழுதும் வெஜிடபிள் சாப்பிடக்க ஒரு சந்தோஷம் நல்லா இருக்கும். சாப்பாடு சாப்பிடக்க சுவையாயும் இருக்கும். அதே நேரம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஆனபடியாக அடிக்கடி இப்போ வெயில் காலம் ஆயிட்டுது, மரக்கறி சாப்பிட்றது நல்லா. நான் இன்றைக்கு மரக்கறி தான் சமைச்சேன். நான் எனக்கு இந்த ஆகாரங்கள் நல்ல விருப்பமான ஒரு ஆகாரம். என்னண்டா, கத்தரிக்காய்க்கும் பருப்புக்கும் நல்ல ஒரு காம்பினேஷன். அடுத்தது பச்சடி ஒன்று போட்டிருக்கிறேன், அப்பளம், மிளகாய். இவ்வளோ தானுங்க இன்றைக்கு எங்களோட ஆகாரம். இன்றைக்கு மதர்ஸ் டேக்காக என் அம்மாண்ட நினைவில், அம்மா அதிகமாக ம மரக்கறி தான் சாப்பிடுவா, அதுக்காக செய்தனால் மதரை மாத்திரமல்ல உங்களோட ஃபாதரையும் நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணணும். ஏனென்றால் அவர் இருந்தபடியாக தானே நாங்கள், அவர் எங்களை எல்லாம் அவ்வளவாய் அன்பு பாசத்தோட கற்பனையோடு வளர்த்தவர். அவரையும் நாங்கள் கனப்படுத்த வேணும். உங்களுக்கு நான் ஒரு வார்த்தை ஒன்று சொல்ல ஆசைப்படுகிறேன். இந்த பாருங்க, யாத்திராகமம் இருபது பன்னெண்டு சொல்லுது, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. எப்படி அவர் ஆண்டவர் சொல்றார், தகப்பனையும் தாயையும் எப்படியாக நேசிச்சு அப்படி செய்ய வேணும் என்ற ஒரு கட்டளை கொடுக்கிறார். ஆகவே எங்களோட ஆயுஸ் நாட்கள் நீடிக்க வேண்டும், எங்கள் தாய் தகப்பனை நாங்கள் கனப்படுத்த வேணும். அவர்கள் மரித்துட்ட, இப்ப என்னுடைய தகப்பனும் தாயும் மரித்து விட்டார்கள். ஆனாலும் அவர்களுடைய நினைவு எங்களை அடி அனுதினம் என்ன செய்தாலும் அவர்களுடைய நினைவோட நாங்கள் இருக்கிறோம். அப்படி நீங்களும் உங்களுடைய தகப்பன் உயிரோடு இருக்கையும் கவனிச்சு கொள்ளுங்க. இறந்த பிற்பாடும் அவர்கள் செய்த நன்மைகளை சொல்லி சொல்லி அவர்களை ஆசீர்வைங்க. அந்த ஆத்துமா பார்த்து கொண்டிருக்கும். ஓகே, இந்த சிந்தையோடு உங்களோட நம்ம இருந்து விடைபெறுகிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த recipe பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, மறக்காமல் பெல் ஐக்கோனை அமர்த்துங்க. எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். சந்தோஷமாக இருப்பதே எமது பலன். மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. ஆகவே உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்றது உண்டு, எந்த கவலையும் நீங்கள் மனதில் வச்சுக்காதபடிக்கு, சில வேளையில கவலைகள் வந்தாலும் அதை அறிக்கை இட்டுட்டு நீங்கள் உங்களோட பாடல மனமகிழ்ச்சியோடு ஃப்ரீயாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. ஓகே, உங்களிடமிருந்து நான் விடைபெற போகிறேன். Stay happy. God bless you all. மிகவும் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நன்றி. அன்னையர் தின வாழ்த்துக்கள்.